பெரும்பிடுகு முத்தரையர் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பதாவது சதய விழாவை முன்னிட்டு Trichy ஒத்தக்கடையில் உள்ள அவரது சிலைக்கு நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
திமுகவுக்கு எது எதிர்கட்சி? கருத்தியலா கோட்பாட்டு அளவில் எது எதிர்கட்சி? ஏ ஏடிஎம்கே எதிர்கட்சியா? கட்சியில கொள்கை மாற்று என்ன? திமுக ஒரு கொள்கை வச்சிருக்குது. அதே ஊழல், லஞ்சம், பசி பஞ்சம், கொலை கொள்ளை, இருட்டு திருட்டு, இதே தானே முறையற்ற நிர்வாகம், மணல் கொள்ளை, மலை கொள்ளை, வள கொள்ளை. இதில் என்ன ஏடிஎம்கேக்கு என்ன வேறுபாடு கண்டுட்டீங்க? சரி, பாரதிய ஜனதா காங்கிரஸ் என்னதான் கொள்கை வேறுபாடை கண்டுட்டீங்க? கொடிகள் வேறு வேறா இருக்கு, கொள்கை வேற இருக்கா? அப்புறம் மாற்று மாற்றுன்னா எது மாற்று? இதை நம்பி நம்பி ஏமாறுறது பெருத்த ஏமாற்று. மாற்று என்றால் புதிய தத்துவ, புதிய கோட்பாடு, அதை சொல்லணும். ஒரு கருத்தியல் தான் மாற்றா இருக்க முடியும். சும்மா அது இவங்களும் ஓட்டு காசு கொடுப்பாங்க, அவங்களும் ஓட்டு காசு கொடுப்பாங்க. வேற என்ன சொல்லுங்க? இங்கேயும் சாராயம் விற்பாங்க, அங்கேயும் சாராயம் விற்பாங்க. வேற ஏதாவது இருக்கா? இவங்களும் இலவசம் அறிவிப்பாங்க, அவங்களும் இலவசம் அறிவிப்பாங்க. வேற என்ன இருக்குது? இப்போ இதில் வளங்கலை அப்படின்னு இருக்குல்ல, வளங்களை வழங்க மறுக்கிறாங்க. நம்மளுடைய எல்லா வரியும் எடுத்துக்கிட்டு பேரிடர் காலங்களில் அவசியப்பட்ட நிதி உதவி தேவைப்படுற காலங்கள் காலங்களில் கூட அவங்க உதவலைங்கிற கருத்தை தேர்தல் நேரத்தில் மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போகணும். இப்போ பேசி என்ன எடுத்துகிட்டு போக வேண்டியது யாரு? திமுக. மூணு நிதிநிலை மூணு நி மூணு நிதி ஆய்வுக்கு கூட்டத்துக்கு போகாத முதல்வர் இப்போ ஏன் போறாரு? மூணு ஆண்டுகளாக வர முடியாதுனார்ல, இப்போ ஏன் போறாரு? அவர்கிட்ட தான் கேட்கணும். நீங்கள் இடி இடி ரைடு வந்தால் ஓடி போய் மோடியை பார்த்துடுறீங்க. அப்புறம் என்ன என்ன சொல்கிறதுக்கு இருக்குது சொல்லுங்கள். பயம் அவங்களுக்கு. அப்பேற்பட்ட பெருமன்னனின் பேரங்க, எங்கள் பரம்பரைக்கே பயம் கிடையாது. இங்கே ஒரு கேள்வி எழுது, பொதுவாக நமக்கு ஒரு கேள்வி, நாட்டினுடைய குடிமகனா ஒரு கேள்வி எழுது. இந்த நாட்டை நிர்வாகம் செய்வது சட்டமன்றம் பாராளுமன்றமா நீதிமன்றமான்னு இருக்கு. எல்லா முடிவையும் நீதிமன்றம் தான் எடுக்கும்னா அப்போ சட்டமன்றம் பாராளுமன்றம் தேவையில்லையே, கலைச்சி விட்டுறலாம்ல.